எல்லாருக்கும் காலை வணக்கம். அதாவது நம்ம ஏற்கனவே 2 வீடியோ சொல்லியிருந்தோம். 2 வீடியோவோட தொடக்கமாக நீங்கள் பார்க்கலாம். எப்படின்னா ஆசை யாரை விட்டுச்சு அப்படியே நம்ம ஆரம்பிப்போம். இன்னும் இங்கே நம்மளையும் விடலை. பல ஆசைகள் எல்லாருக்கும் உள்ளது தான். மனுஷர்களாக மனிதர்களாக பிறந்த எல்லாருக்குமே உள்ள பொதுவான விஷயம். நம்ம போதும்னு சொல்கிற ஒரே விஷயம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உணவு. அப்போ உணவு தயாரிக்கும் விவசாயியாக இருக்கிறதுல நம்ம ரொம்ப ஒரு பெருமை, சந்தோஷம் அப்படின்னே சொல்லலாம். அது போக பார்த்திங்கன்னா இங்கே கொஞ்சம் சேறு சகதியமாக இருக்குது. இருந்தாலும் இயற்கையாக நம்ம உட்காந்து பேசணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. அப்போ பார்த்திங்கன்னா என்ன தொடர்ச்சி அப்படின்னு கேட்டோம்னா, நம்ம 2 வீடியோ அப்லோடு பண்ணியிருந்தோம். ஒன்று பார்த்திங்கன்னா நம்ம நினச்சது தான் நடக்கும். இன்னொன்று பணம் சம்பாதிக்கிறது அவ்வளோ ஒன்றும் கஷ்டம் இல்லை, ரொம்ப ஈஸி தான் அப்படிங்கிற மாதிரியா அதை சொல்லிவிட்டு விட்டுட்டோம். இப்போ அதோட தொடர்ச்சியாக இதை பார்ப்போம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கோம், நமக்கு வயசும் கம்மி தான். அப்போ விதைத்தவன் தூங்கினாலும் விதைகள் தூங்குவதில்லை. ஒவ்வொரு நாளுமே விதைகள் வளர்ந்துக்கிட்டே இருக்கும், அது எல்லாருக்குமே தெரியும். அப்போ நம்ம கையில் இருக்க வெண்ணெயை விட்டுட்டு வெளியே சுற்றக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறைய பழமொழிகள் கேள்விப்பட்டிருக்கோம். அது வழியாகவே நமக்கு தெரிஞ்ச விவசாயங்களை நிறைய பார்க்குறோம், நிறைய பழகிட்டே இருக்கோம். இப்போ என்ன தான் நம்ம கோடி கோடியாக பணம் இருந்தாலும் பணத்தை சாப்பிட முடியாது அப்படிங்கிற மாதிரியா நிறைய அட்வைஸ் நம்ம விவசாய வீடியோவை பார்த்து நிறைய எனக்கு வயசுக்கு மூத்தவங்களாம் நிறைய சொல்லியிருக்காங்க. நீ பண்ணுறதை தொடர்ந்து பண்ணு தம்பி, நிறைய நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். அதாவது பார்த்திங்கன்னா இயற்கை நமக்கு நிறைய இடைஞ்சலை கொடுக்க தான் செய்யுது. பன்றிகள் வருது, அப்புறம் மழை வெள்ளம் இந்த மாதிரியா சேதம் வருது. அப்போ நம்ம ஒரு நாளும் அந்த நேரத்தில் கோவம் வரும், விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால் நம்ம எதிர்பார்க்கறது என்றைக்குமே கிடைக்காது. ஏன்னா நம்ம 1000 கனவை மனசுக்குள்ளே வச்சுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். ஒரே சிந்தனையில் ஒரே குறிக்கோளில் பயணம் போகும்போது கண்டிப்பாக அது நடக்கும். உதாரணத்துக்கு நம்ம ஒரு ஊருக்கு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்னா அதே சிந்தனையில் அதே பாதையில் போய்கிட்டு இருப்போம். கண்டிப்பாக அந்த ஊரை போய் சேருவோம். கொஞ்சம் முன்ன பின்னாகலாம், நடந்து போகலாம், பஸ்ஸில் போகலாம், நமக்கு என்ன முடியுமோ அந்த வழியில் நம்ம போய்கிட்டு இருப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு 2022 அந்த டைமில் நமக்கும் ஒரு 24 வயசில் நம்ம வீட்லேயும் சின்ன பிள்ளையில ரொம்ப கஷ்டம். அப்போது நம்ம ஆசைகளை பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வயசுலேருந்து நிறைய ஆசைகள். அப்போது ஒரு 22 அப்போ நம்ம ஊரை விட்டு விவசாயத்தெல்லாம் விட்டுட்டு வெளியூர் போகிறோம். அங்கே போய் எப்படின்னா இப்போ பணம் சம்பாதிக்கிறது ஈஸி தான். அப்போ எப்படி பணக்காரங்களாகிறது அப்படின்னு நம்ம நிறைய அப்படியே பார்க்குறோம். அப்போ நம்ம கையில் இருந்த நிறைய பணத்தை தேவையில்லாமல் செலவு பண்ணுறோம். அதாவது ஒரு எப்படி சொல்ல அப்படின்னா ஒரு பேராசை அப்படிங்கிற மாதிரியா, இந்த வழியில் வந்துருமா அந்த வழியில் வந்துருமா அப்படிங்கிற மாதிரியா. அப்போ இதெல்லாம் நமக்கு புரியலை. சரி வேண்டாம் அப்படின்னு ஒரு வெறுப்பில் நம்ம விவசாயத்தையும் விட்டுட்டோம். நம்ம அம்மா அப்பா எல்லாரையும் கட்டின மனைவியை கூட அவங்க வீட்டில் கொஞ்ச நாளைக்கு இருங்க, நம்ம அப்படியே வெளியே போயிட்டு வரோம் ஒரு பயணம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போனோம். ஒரு 3 வருஷமாக இப்போ 3 மாதம் சாரி 3 மாதமாக அப்படியே ஒரு கம்பெனியில் போய் வேலை பார்க்குறோம். அப்போ சின்ன வயசுலேயே அம்மா அடிக்கடி சொல்லும், நீ நான் வைக்கிற சாப்பாடெல்லாம் குறை சொல்லுதப்பா, உன் கையில் பணம் எவ்வளோ தான் இருந்தாலும் பசிக்கும் போது உன்னால் சாப்பிட முடியாது அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருந்தாங்க. உண்மையும் அதே மாதிரியா சம்பவம் நம்ம அங்கே பார்க்கோம். எப்படின்னா நம்ம ஒரு வியாபாரியாக போகிறோம். சிவகங்கை சீமையில், அதாவது எங்கள் அண்ணனோட ஒரு நண்பர் இருக்கார், பேர் ராமர் அண்ணாச்சி பேர். அண்ணனோட ஏற்பாட்டில் தான் அவரோட கம்பெனியில் நம்மளை கொண்டு ஜாயின் பண்ணுறாப்புல. நம்ம அங்கே ஒரு அவர் அண்ணன் ஒரு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. நம்ம அவரோட கம்பெனியில் ஒரு சின்ன வேலை அப்படியே பண்ணுதோம். அப்போ நமக்கு நிறைய விஷயங்களை அண்ணன் சொல்லி கொடுத்தாரு, ராமர் அண்ணன். அவருக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கிடுவோம் இந்த வீடியோ மூலமாக. இப்போ அவர் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா எப்படி பழக்கம், அண்ணனோட ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரியே பழக்கம். இப்போது நம்ம குடும்பத்தில் ஒருவர் தமிழ்நாட்டில் எந்த மூலையாக இருக்கட்டும், உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 ஸ்டேட் அதர் மாநிலமும் சொன்னாப்புல, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு. நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கோம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. இந்த 4 மாநிலங்களில் நீங்கள் எங்கே போனாலும் தம்பி நமக்கு தெரிஞ்சவங்க வியாபாரிகள், அவங்க மூலமாக உங்களுக்கு அந்த ஊரில் இருக்கவங்களுக்கு தெரியாத இடத்து கூட உங்களுக்கு ஒரு பயணம் போகும்போது நம்மகிட்ட கேளுங்க, நம்ம சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய பழக்கம் உள்ள ஒரு அண்ணாச்சிட்ட நம்ம பழகிறதுக்கு ஒரு வாய்ப்பும் கிடச்சிது. அவர் தான் நமக்கு நிறைய இதை கற்றுக் கொடுத்தாரு. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வேலைக்கு தான் போயிருக்கோம். இருந்தாலும் நம்ம அண்ணாச்சியோட ஃப்ரெண்டு, நம்ம சொந்த கம்பெனி மாதிரியான வேலைகளை பார்க்குறோம். இருந்தாலும் அவர் அளவுக்கு கிடையாது. அவரை பார்த்தீங்கன்னா அண்ணன் சாப்பிடக்கூட மாட்டாப்புல, அப்படியே வேலையை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்பார். உழைப்பே உயர்வு அப்படிங்கிற மாதிரியா ரெஸ்ட்டே கிடையாது, சாப்பாடும் கிடையாதுங்க மாதிரியா உழைச்சார். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய, அதாவது நம்ம இருக்கும்போது ஒரு 15 ஆள் பக்கம் கம்பெனியில் வேலை பார்த்தாங்க. இப்போ நிறைய ஆளை வச்சு வேலை பார்த்துக்கிட்டு அவர் எதிர்பார்த்த ஒரு அளவில் இருக்காப்புல அண்ணன். அது நமக்கு இப்போ சொன்னார், அண்ணன் கூட ஃபோட்டோ அனுப்பியிருந்தார். தம்பி இப்போ வீடெல்லாம் கட்டுதோம், எல்லாமே நம்மளோட உழைப்பு அப்படிங்கிற மாதிரியா நிறைய அடிபட்டு கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு நமக்கு பழக்கம் தானே. அதனால் அப்பப்போ ஃபோன்லேயும் பேசிக்கிடுவோம். அப்படி நிறைய விஷயங்களை எனக்கு சொல்லி தந்தார். அப்போ 3 மாதம் கழித்து நம்ம திரும்ப நல்ல ஒரு சம்பளமும் கொடுத்தாரு. 3 நேரம் சாப்பாடும் போட்டாப்புல அண்ணன். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கான ஒரு சம்பளமும் கொடுத்தாப்புல. அதாவது ரூம் வாடகை எதுவும் கிடையாது, நமக்கு முன்னேற சாப்பாடு எதுக்கும் கழிக்கலை, தினமும் கையில் செலவுக்கும். ஏன்னா நம்ம அங்கே வியாபாரம் தானே பார்த்துக்கிட்டு இருக்கோம், ரோட்டோர கடைகள் அப்படிங்கிற மாதிரியா பொம்மை கம்பெனி, பொம்மை வியாபாரம் பார்க்குறோம். அப்போ பார்த்திங்கன்னா நம்ம வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம பையில் நம்ம வியாபாரி ஆகிட்டோம். பையில் ஒரு 4000 ரூபாய்க்கு மேலே பணம் இருக்குது. அண்ணனும் கையில் போகும்போதே காசு கொடுத்துட்ருவாரு. நம்ம பொருளெல்லாம் விற்றுக்கிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா பசி கொடுக்க ஆரம்பிச்சிட்டு, ஆனால் நமக்கு சாப்பாட்டையும் மாற்றி விட ஆள் இல்லை. மணியை பார்த்திங்கன்னா 3 மணியை தாண்டிட்டு 4 மணி ஆகுது. அப்புறமா ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், அண்ணாச்சி பை நிறைய பணம் இருக்குது, அம்மா சொன்னது இப்போ தான் ஞாபகம் வருது, நம்ம அம்மா வச்சு கொடுத்த சாப்பாடெல்லாம் நிறைய நாள் சரியில்லைன்னு சொல்லி குறை சொல்லியிருக்கோம், இப்போ பசிக்கு என்னை சாப்பாட்டையும் மாற்றி விட வாங்கன்னு நம்மளே ஃபோன் பண்ணி பசி தாங்க முடியாமல் கூப்பிடுதோம். மதியான சாப்பாடு பார்த்திங்கன்னா 4 மணிக்கு மேலே ஆகிட்டு.
உடனே வந்துட்டார். கார் எடுத்துக்கிட்டு வந்து நீ சாப்பிட்டு வா தம்பி அப்படிங்கிற மாதிரியே மாற்றி விட்டாப்புல. நம்ம சாப்பிட்டோம். அப்போ பார்த்திங்கன்னா எவ்வளோ தான் பணம் இருந்தாலும் நம்மளால் அந்த நேரத்துக்கு சாப்பிட முடியலங்கிற விஷயம் அப்போ புரிய ஆரம்பிக்கி. அப்போ உண்மையான பணக்காரங்க யார் அப்படின்னு நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு 24 வயசுலேருந்தே தேடிக்கிட்டு இருக்கோம். இப்போ 32 வயசு ஆகிட்டு ஒரு 8 வருஷமாக நமக்கும் பணம் சம்பாதிக்கணும் பணம் சம்பாதிக்கணும்னு பல ஆசைகள் பல வழியில் நம்மகிட்ட இருந்த காசை இழந்தோம். இப்போ விவசாயம் பண்ணுறோம், இதில் லாபம் வரும் நஷ்டம் வரும் எல்லாம் தெரிஞ்சு தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம தூங்கினாலும் நம்ம விதைகள் தூங்காமல் வளர்ந்துக்கிட்டே இருக்குது நாளுக்கு நாள். நம்ம கண்டிப்பாக நமக்கு லாபம் வரும். அதாவது இதில் பெரிய அளவுக்கு நமக்கு லாபம் வராட்டாலும் ஒன்றும் பரவாயில்ல. ஆனால் நம்ம உணவு தயார் பண்ணது பெரிய விஷயம். அதை நமக்கு கடவுள் கொடுத்ததே மிகப்பெரிய ஒரு வரம் தான். அப்புறமா பார்த்திங்கன்னா உண்மையான பணக்காரங்க யார் அப்படின்னு தேடும்போது நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான எல்லாருமே உண்மையான மிகப்பெரிய பணக்காரங்க தான். அப்போ கோடி கோடியாக என்கிட்ட பணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன மாதிரியே நிறைய பேர் சொன்ன மாதிரி ஒரு நாளும் பணத்தை சாப்பிட முடியாது. அப்போ பார்த்திங்கன்னா அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அப்போ நம்ம எந்த ஒரு பொருளையும் நம்ம தேடி தேடி போகும்போது நமக்கு அது நம்மளை விட்டு விலகி தான் போகும். இதெல்லாம் நிறைய நாள் கற்றுக்கிட்டு நம்ம ஊருக்கு வரோம். ஒரு 3 மாதம் கழித்து வந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அப்புறமும் திருந்தலை அப்படின்னே சொல்லலாம். அப்படியே மறுபடியும் அந்த ஆசை யாரை விட்டுச்சு அப்படிங்கிற மாதிரியா ஓரளவு பக்குவம் கிடைக்க ஆரம்பிக்கி. கொஞ்ச நாள் கழித்து ஒரு 6 மாதத்தில் பக்குவம் கிடச்சிது. இப்போ ஒரு 1.5 வருஷமாக பார்த்திங்கன்னா இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழ்வோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்குள்ளே வந்தோம். அப்போ நம்ம நிறைய நாள் தூங்காமல் இருந்திருக்கோம். நைட்டு பகல்லாம் பார்த்திங்கன்னா நாளைக்கு லோன் கட்ட என்ன செய்ய, நாளைக்கு வேலைக்கு போகலாம் என்ன செய்ய அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயங்கர குழப்பம் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இதை எல்லாமே அப்படியே ஸ்டாப் பண்ணோம். நம்மளாலையும் முடியும். இப்போ எல்லாருமே யாருமே பிறக்கும்போதே கோடீஸ்வரர்களாகவும் பணக்காரங்களாகவும் பிறக்கலை. நம்மக்கிட்ட இருக்குது போதும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்துக்கு ஆளானோம். ரொம்ப லேட்டாக தான். ஆனாலும் எனக்கு இன்னும் நிறைய வயசு இருக்குது, பணம் எப்போனாலும் சம்பாதிக்க முடியும். இந்த போதுங்கிற ஒரு மனப்பக்குவம் எனக்குள்ளே வர ஆரம்பிச்சிது. அப்போ 4 பேருக்கு முடிஞ்சால் நல்லதை செய்வோம், இல்லை அப்படின்னா அப்படியே நம்ம வேலையை பார்த்துட்டு போயிடுவோம். அந்த தேவையில்லாமல் யாரையும் தொந்தரவு பண்ணக்கூடாது. இப்போ எனக்கு பார்த்திங்கன்னா பல கஷ்டங்கள் வருது. ஏன்னா நான் நல்லவனாகணும் அப்படின்னு மாறும்போதே கடவுள் நம்மளை சோதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ 1000 இடைஞ்சல் மனிதர்களாலையும் மிருகங்களாலையும் நிறைய தொந்தரவு வந்துக்கிட்டு தான் இருக்குது. இதுவும் கடந்து போகுங்க மாதிரியாக நம்ம போய்கிட்டே இருக்கோம். நல்லதே நடக்கும் அப்படிங்கிற ஒரே நோக்கம் மாத்திரம்தான். அப்போ நம்ம நினச்சது எல்லாமே நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரே சிந்தனையை நம்ம தீவிரமாக நினைக்கும்போது ஓரளவு ரொம்ப இல்லாட்டாலும் ஓரளவு நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போ நமக்கு சின்ன வயசுலேருந்து பார்த்திங்க அப்படின்னா வெள்ளை சட்டை போடுறது ரொம்ப ஆசை. நான் கொஞ்சம் கருப்பு. அப்போ வெள்ளை சட்டை போடணும். அப்போ இந்த மாதிரியான வயக்காடுக்கு வரும்போது பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரியாக நம்ம மேலே சேராகும். அப்போ அந்த சட்டையெல்லாம் அழுக்காயிரும். அதனாலேயே நம்ம பெரும்பாலும் வெள்ளை சட்டை போட மாட்டோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா வெள்ளை சட்டை வெள்ளை சட்டைன்னு சொல்லி ஒரு நம்மக்கிட்ட ஒரு 15லேருந்து 20 சட்டைக்கு மேலே சேர்ந்து போச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இவ்வளோ தேவையில்லை அப்படின்னு அப்படியே வெள்ளை சட்டையை குறைக்க ஆரம்பித்தோம். இது நம்மளோட ஆசை அப்படின்னு நினச்சிக்கலாம். அப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்க்குறோம் வெளியூரில் அப்படி இப்படிமா நிறைய வேலைகளை பார்த்துட்டு நம்ம ஆசைப்பட்ட மாதிரியே ஒரு வீடு, நம்ம சின்ன வயசு கனவு அப்படிங்கிற மாதிரியே ஒரு வீடும், அதாவது அம்மா அப்பா வாங்கி கொடுக்குறாங்க. ஃபுல்லாக பயங்கர கஷ்டம். அந்த வீடை கூட நம்ம பார்த்திங்கன்னா வாங்கின உடனே நம்ம அடமானம் போட்டு கடன் வாங்கிட்டோம். இன்னுமே மாதம் மாதம் லோன் கட்டிக்கிட்டு இருக்கோம். இப்படி பல கஷ்டத்தை தாங்கி தான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம நினச்சது நடக்கு. இங்கே வீடு இல்லைன்னா யாரும் பொண்ணு தர மாட்டாங்க. அந்த ஒரு காரணத்துக்கு தான் நம்ம வீடு ரொம்ப கஷ்டத்தில் வாங்கினோம். அப்போ இப்போ கூட பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பையில் ஒரு பைசா கூட கிடையாது. இங்கே வெண்டைக்காய் நேற்று நம்ம பறித்தோம். ஒரு 71 கிலோ ஒரு 2 நாளைக்கு முன்னால் அனுப்பி விட்டோம். 4 ரூபாய்க்கு தான் விற்றுது. இங்கே பறித்தவங்களுக்கு 150 ரூபா சம்பளத்துக்கு அங்கே நம்ம 2 சாக்கு வாங்கிட்டு மிச்ச பணத்தை கேட்டிருக்கும்போது வாடகையெல்லாம் கழிச்சிட்டு நமக்கு 60 ரூபா கொடுத்தாங்க. 90 ரூபா நம்ம கையில் இருந்து போட்டு 150 ரூபா பறித்தவங்களுக்கு கொடுத்தோம். அப்போ பணம் பையில் இல்லாட்டாலும் ஒரு நிம்மதியான இது போதும், இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழ்வோம் அப்படின்னு நினச்சோம். ஓரளவு நிம்மதியான துக்கம் போதும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் நமக்குள்ளே வந்துட்டு அப்படின்னாலே ஒரு நிம்மதி கிடச்சிரும். நல்ல நோய் இல்லா நொடி இல்லாத வாழ்க்கை தான் நம்மளை ஒரு பணக்காரராக மாற்றும். அதுதான் உண்மை. அப்போது நம்ம எதையும் தேடி தேடி ஓடக்கூடாது, அதுவும் உண்மை. நம்மளை தேடி வர வைக்கலாம். இந்த மாதிரியாக நம்ம விவசாயம் பண்ணும்போது மறுபடியும் சொல்லுவோம், விதைத்தவன் தூங்கலாம், விதைகள் தூங்குவதில்லை. நிறைய டைலாக் நம்மளும் கேள்விப்பட்டிருக்கோம். அதையே அப்படியே ஃபாலோ பண்ணுறோம், நிறைய பண்ணிக்கிட்டே இருக்கோம். லாபமும் நஷ்டமும் நிரந்தரம் கிடையாது, மாறிக்கிட்டே இருக்கும். எதையும் தேடி ஓடக்கூடாது, நம்மளை தேடி வர வைக்க முடியும். ஏன்னா நம்மளோட அருமை தெரியாமல் நம்ம அது பின்னாலேயே போய்கிட்டு இருந்தோம். ஒரு பொருளாக இருக்கட்டும், ஒரு மனிதர்களாக இருக்கட்டும், நம்ம அவங்க தான் பெருசு, அந்த பொருள் தான் பெருசுன்னு நினச்சிக்கிட்டு போகிறத நிப்பாட்டி நம்மளும் பெரிய ஆள் தான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்குள்ளே வரும்போது நம்மகிட்ட ஒன்றுமே இல்லாட்டாலும் இருக்கிறது போதும், நம்மளும் நல்லா தான் இருக்கிறோம் அப்படிங்கிற சிந்தனையோடு இருந்தோம் அப்படின்னா எல்லாமே சிறப்பாக நடக்கும். உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். பூ பறிக்க போகிறோம். இப்போ காலையில் மணியை பார்த்தீங்கன்னா 7:03. இந்த ஒரு வீடியோவை முடிச்சுட்டு அப்படியே பூ பறிக்கணும். காசு பணம் கண்டிப்பாக நமக்கு ஒரு நிம்மதியை கொடுக்காது. நல்ல மனிதர்கள்ட்ட நல்ல விதமாக நம்ம பழகணும். எதையுமே நம்ம பிறக்கும்போது கொண்டு வரல, போகும்போது கொண்டு போகிறதும் கிடையாது. இதை புரிஞ்சுக்கிட கொஞ்சம் இல்லை ரொம்ப கஷ்டம். அப்புறம் நம்ம ஃபைனலாக ஒன்று சொல்லுவோம், நம்மளை விட பெரிய ஆளை பார்க்குறத விட நம்மளை விட கஷ்டப்பட்டவங்கள, அதாவது இப்போ இருக்க வீடு இல்லாமல் எவ்வளோ பேர் நிறைய பேர் இருக்காங்க ரோட்டு ஓரங்களில், அவங்கள பார்த்து அவங்களுக்கு முடிஞ்சால் ஒரு டீயோ சாப்பாடோ வாங்கி கொடுப்போம். கடவுள் எப்போதுமே நேரில் வரமாட்டார். கஷ்டப்படுறவங்களை நம்ம தான் பார்த்துக்கிடணும். இதுதான் உண்மை. பார்ப்போம் நம்ம வருங்காலத்தில் இல்லை, முடிஞ்ச உதவிகளை பண்ணுறோம், தொடர்ந்து பண்ணுவோம். நான் தான் பெரியவன் அப்படிங்கிற எண்ணத்தை ரொம்ப நாள் ஆகிட்டு என்னாலையும் முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். நிறைய வீடியோக்கள் அப்லோட் பண்ணேன். விவசாயம் பற்றி நிறைய நம்ம சேனலில் வரும். நம்ம பழகியது, நம்ம கற்றுக்கிட்டது, நம்ம கிராமத்தில் நடக்கிறது. கூடிய சீக்கிரம் அதாவது நம்ம காய்கறிகளை தோட்டத்தில் பறிக்கிறத அப்படியே நீங்களே சமையல் எடுத்து பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியாக சொல்லியிருக்காங்க. நிறைய நமக்கு தெரிஞ்சதை கண்டிப்பாக பண்ணுவோம். நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க, எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். அப்பா பூ பறிச்சிக்கிட்டு இருக்காங்க, நானும் போய் ஜாயின் பண்ண சேர்ந்துக்கிட்டேன். நன்றி. மீண்டும் சந்திக்கலாம் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில். அதாவது நம்ம பேசுகிறது எந்த அளவுக்கு பேசுதோம் அப்படிங்கிறலாம் தெரியாது எனக்கு. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்ம இதெல்லாம் போய் படிக்கலை, கற்றுக்கிடலை. நம்ம வாழ்க்கையில் அதாவது குறைஞ்ச வயசு அப்படின்னாலும் நிறைய நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே சொல்லுவோம். நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம். நம்ம வாழ்க்கையில் நடந்ததை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டதை பழகியதை சொல்லிக்கிட்டு இருக்கோம். நன்றி.